விழுப்புரம் மக்களா நீங்கள்? விழுப்புரம் மக்களுக்கு ஒரு நற்செய்தி. அமைதியை நோக்கி வாழ்வியல் கண்காட்சியில் விழி மனிதவள மேம்பாட்டு அணி நடத்தும் விழிகாட்டும் வழி கல்வி விழிப்புணர்வு முகாம். பிளஸ் டூவிற்கு பிறகு மருத்துவம், பொறியியல், கணினிவியல், சட்டம், கலை மற்றும் அறிவியல் இன்னும் இன்ன பல பிரிவுகளில் என்ன படிக்கலாம், எதை படிக்கலாம், எங்கு படிக்கலாம், எந்த கல்லூரியில் சேரலாம் என்று பல்வேறு குழப்பமா? கவலையே வேண்டாம். உங்களின் கல்விக்கு எங்களின் இலவச ஆலோசனைகளை தருகின்றோம். வருகின்ற இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு சனி ஞாயிறு இரு தினங்களில் நேரம் காலை பத்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. இடம் ஏஎஸ்ஜி திருமண மண்டபம், புதிய பேருந்து எதிரில், விழுப்புரம். அன்பார்ந்த மாணவ மாணவியர்களே, இம்முகாமில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு தங்களை அன்போடு அழைக்கின்றோம்.